காஷ்மீர் முதல் கன்னியாகுமரி வரை தடையில்லா போக்குவரத்து சேவையின் முன்னணி நிறுவனம் சாய் கிருஷ்ணா டிரான்ஸ்போர்ட், மாதவரம், சென்னை.
ஹாய் செல்லம்.
ம்.
அவர் சொல்லுவார், அவர் கேட்பாருங்களே, யாரா அந்த பொண்ணு அப்படின்ற மாதிரி கேட்கும்போது நான் அப்படியே திரும்பிட்டு யாரோ அவங்க சொந்தக்கார பொண்ணா இருக்கும்னு காட்டுவேனே.
ம்.
ஏலே இது எங்க ஏரியாடி மாட்டினியா அப்படின்னு. எப்படி சொல்றது, அவருக்கு அடிபட்டாலும் பரவாயில்ல, கூட நடிக்கிறவங்களுக்கு அடிபடக்கூடாதுன்னு சொல்லிலாம் பார்த்துருக்காரு. அதை போட்டு கண்ணாடி போட்டு அடி ஒரு மதுரை வீரன் தானே அப்படின்ட்டு போவா தெரியுங்களா, செம்மையா இருக்கும் அது.
ம். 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 படம் நடிச்சிருக்கேன், இவ்வளோ நடிச்சிருக்கேன்லாம் சொல்லிருவோம்.
ம்
படம் பார்க்கும்போது அதுல நம்ம வரமாட்டோம்.
அது எடிட்டிங்ல போயிடுங்க. அது நிறைய நடந்தது.
அதுதான். அது எவ்வளவு ஒரு வலி.
அது வலிக்கும். நம்ம சொல்லிட்டு பக்கத்துல திரும்பி பார்க்கும்போது நம்மளுக்கே அழையா வந்துடும். எனக்கு என்ன இன்னும் ஒரே ஒரு குறை என்னன்னா,
ஆ. அண்ணா வணக்கம்ண்ணா.
வணக்கம்.
ரொம்ப நாளுக்கு அப்புறம் நம்ம சந்திக்கிறோம். நீங்களும் ரொம்ப வருஷத்துக்கு அப்புறம் மீடியாக்கள ரொம்ப ஃபேஸ் பண்ணிட்டு இருக்கீங்க.
ஆமா.
இந்த அனுபவம் எப்படி இருக்கு? இந்த ghilli படத்துக்கு ஒரு ரெஸ்பான்ஸ் இருக்கு. உங்கள வந்து அங்கீகரிச்சு பேசுறாங்க.
ம்
அதெல்லாம் தாண்டி, பல வருஷம் கழிச்சு மீடியாக்கள வந்து நெறைய இன்டர்வியூகள், தொடர்ந்து இன்டர்வியூகள் குடுக்கிறது எப்படி இருக்கு?
ம் ஆமா.
அந்த ஃபீல் எப்படி இருக்கு?
அது என்னமோ தெரியல, அப்போது ghilli பண்ணும்போது அந்த அளவுக்கு எனக்கு இதுவே இல்லை, நல்லா போச்சு.
ஆ. ம்.
அப்பவும் நல்லா தான் போச்சு.
ம்.
இப்போ ரீ ரிலீஸ் பண்ணி இவ்வளோ இது ஹவுஸ்ஃபுல்லாக போகுதுன்னும் போது உங்களை மாதிரி மீடியா ஆட்கள் என்னை கூப்பிட்டு எடுக்கும் போது எனக்கு அது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.
ம். ம்.
இது வரைக்கும் எடுக்காத இன்டர்வியூஸ் நம்ம போகிறோம், உங்களை மாதிரி ஆட்களை நிறைய ஆட்களை சந்திக்கிறோம், அவங்ககிட்ட மனசை விட்டு பேசுகிறோம், எங்களோட குறை எவ்வளோ எவ்வளோ கஷ்டம் எவ்வளோ இதெல்லாம் நடந்திருக்கு, இவ்வளோ நாள் கடந்து வந்ததெல்லாம் உங்ககிட்ட பரிமாறுறேன்ல, அதில் சந்தோஷமாக தான் இருக்குது.
ம். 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 ஜாலி. ஓகே. இன்டர்வியூ எக்ஸ்பீரியன்ஸ் பேசிட்டோம்.
ம்
ghilli உடைய ரீ ரிலீஸ் எக்ஸ்பீரியன்ஸ் எதிர்பார்த்தீங்களா இந்த அளவுக்கு ஒரு பிக்கப் ஆகி போகும் அப்படின்ட்டு?
சத்தியமாக எதிர்பார்க்கல. ஃபஸ்ட்டு டே ஃபஸ்ட் ஷோ போனேன் நான்.
ம்.
போயிட்டு அம்பத்தூர் ராக்கி தேட்டரில் தான், நான் எல்லா இடத்துலையும் சொல்லித்தான் அந்த தேட்டரில் தான் பார்த்தேன்.
ம்.
அதை மறைச்சி பேசவும் முடியாது, நான் வேறு தேட்டரில் பார்த்தேன் அப்படின்லாம் சொல்லவும் முடியாது.
சரி. ம், ம்.
அந்த தேட்டரில் போயிட்டு பார்க்கும்போதே நல்ல ரெஸ்பான்ஸு, ஒன்ஸ் மோர் கேட்குறாங்க. அந்த தேட்டரு வரும் போட்டு விட்றாங்க ஒன்ஸ் மோர் கேட்கும்போது பாட்டெல்லாம்.
ம்.
நம்மளது ஓப்பனிங் டைலாக் நம்ம தான் ஃபஸ்ட்டு பேசுகிறோம், நம்ம நம்மளோட டைலாகும் அந்த ஆடியன்ஸ் பேசும்போது அதுவும் பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமாக, எப்படி அது ஒரு மாதிரியாக இருந்து அது ஒரு விதமான சந்தோஷம், ஒரு நல்ல அனுபவமும் இருந்தது.
ஆமா. ம். ம். சரி, ஓகே. அதான் ஓப்பனிங் சீனே வந்து உங்கள காட்டுவாங்க. இந்த ஏரியால இருந்து மாட்டிக்கிட்டியா மாமே அப்படிங்கிற மாரி சொல்லுவீங்க.
ஆமாம், அப்படி சொல்ல அப்படி சொல்ல வேலு இது எங்க ஏரியாடி மாட்டினியா அப்படின்னு அது சொல்லும் போது அதுதான் சொல்கிறேன், ஆடியன்ஸ் பேசும்போது அவ்வளோ சந்தோஷமா இருந்தது பார்க்கறதுக்கே.
அது எல்லா டயலாக்கும் பசங்க சொல்றேன். ஆ. ம். நீங்களே சொல்லிருங்க. ம். ரைட். அதுக்கு ஆப்போசிட்ல ரியாக்ஷன் எப்படி இருந்துச்சு?
அது அவர் தான் கேஷுவலாக பண்ணியிருப்பார்.
Vijay sir reaction. ம்.
பார்க்கும்போது அப்படியே பார்த்துட்டு அழகாக பண்ணார். அது ஒரு மாதிரியா இருந்தது அந்த நேரத்தில். நான்லாம் கனவு காணேன்னா என்ன தெரியல, நான் இந்த மாதிரி இவங்க கூடலாம் போய் நடிக்கிறதெல்லாம் பார்க்குமா நிக் போய் நடிக்கிற வரைக்கும் தெரியாது, போய் எதிர்க்க நிற்கும் போதே
ம்.
ம்.
நம்மளுக்கே சந்தோஷமா இருக்கும்.
ஆமாண்ணா. இப்போ நீங்க பல வருஷமா சினிமால இருக்கிறீங்க அப்படிங்கும்போது, இப்ப இந்த வாய்ப்பே வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு தான் கிடைச்சிருக்கும்.
ஆமா.
ஏன்னா அதுக்கே வந்து இன்னொருத்தர வந்து செலக்ட் பண்ணி வச்சிருப்பாங்க. இப்ப நீங்க இல்லாட்டி அவரு, அவரு இல்லாட்டி நீங்க அப்படிங்கிற ஆப்ஷன்ஸ்ல தான் இருப்பாங்க.
ம். ஆமா. கண்டிப்பா அப்படிதான் பண்ணுவாங்க.
கரெக்ட்டா போய் அந்த நின்னு டயலாக் டேக் ஆகுற வரைக்குமே எவ்வளோ ஒரு பதட்டம் இருக்கும்?
எனக்கு தெரியாதுங்க. ஒரு போயிட்டு நான் ஷூட்டிங் ஸ்பாட்லயே போயிட்டு ஒரு ஒரு வாரமா வேலை இல்லாம சும்மா தான் உட்காந்துட்டு இருந்தேங்க.
ghilli ஸ்பாட்லயா?
எனக்கு ஆமா. ghilli ஸ்பாட்ல என்ன வர சொல்லிட்டாங்க.
ஓகே. ம்.
நானும் போயிட்டு உட்காந்துட்டு இருப்பேன்.
ம்.
கூப்பிடும்போது கூப்பிடட்டும் அப்படின்ற மாரி இருப்பேன்.
ம்.
கடைசியில பார்த்தா ஒரு நாள் கூப்பிட்டாங்க. போனேன்.
ம்.
காஸ்டியூம் காஸ்டியூம் ஏற்கனவே குடுத்த காஸ்டியூம் இருந்தது.
ம்.
இந்த காஸ்டியூம் வேணாம், இந்த காஸ்டியூம மாத்துன்னு சொல்லி மாத்தி என்ன போட்டு நிக்க வச்சம்போது தான் எனக்கு தெரியும். ஓஹோ! இந்த படத்துல நம்ம நடிக்க வந்துட்டோம்.
ம்.
அதுவும் இல்லாம எனக்கே தெரியாது. இது ஓப்பனிங் டயலாக் நான் தான் பேச போறேன்னா. நான் சொன்னேன்.
சரி, ஓகே. நெறைய நேர்காணல்னால நெறைய விஷயங்கள் ghilli பத்தி பேசியிருப்பீங்க. விஜய் சார் பத்தி எல்லாமே பேசிட்டீங்க.
ஆமா. ஆமா.
ஓகே. எங்களுக்கு ஒரு எக்ஸ்க்ளூசிவான விஷயம்.
ம்.
ஏதாவது ஒண்ணு எங்கேயும் சொல்லாத விஷயம் நான் இங்க சொல்றேன் அப்படின்னா என்ன விஷயம்?
எங்கேயும் சொல்லாத விஷயம்னா, கில்லிலேயே சொல்லலாம்.
சொல்லுங்க.
நெறைய படத்துல விஜய் சார் கூட நான் நடிக்க போயிட்டு மூணு படம் விஜய் சார் கூட பண்ணியிருக்கேன்.
ம்.
மூணு படத்துலயும் நெறைய விஷயங்கள் எனக்கு நடந்திருக்கு.
ம்.
விஜய் சார் தட்டி குடுத்து என்ன கூட்டு போறது, அதுவும் இல்லாம சொல்லிக் குடுக்கறது, இப்படி இப்படி பண்ணுங்கன்னு சொல்றது, அவருக்கு எப்படி சொல்றது?
ம். ஆ. ம்.
அவருக்கு அடிபட்டாலும் பரவால்ல, கூட நடிக்கிறவங்களுக்கு அடிபடக்கூடாதுன்னு சொல்லிலாம் பார்த்துருக்காரு.
ம்.
சேலத்தில போனோம். வெள்ளமலைன்ற ஒரு இடத்துல ஃபுல்லா வந்து செம்ம வெயிலு.
ம். ஆ.
கடப்பா சீன் ஃபுல்லா அங்க தான் எடுத்தாங்க. அது உள்ளே நெறைய இன்சிடென்ட் நடந்தது.
குருவி படம். ம்.
ஆமா, குருவி.
ம்.
அங்க தான் ஃபுல்லா போச்சு.
ம்.
அங்கேயும் நல்லா பண்ணாரு.
ஆ.
சொல்லிக் குடுத்தாரு. இதெல்லாம் பண்ணுங்க. அந்த இடத்துல எனக்கு கொஞ்சம் லைட்டா ஸ்லிப் ஆகி கீழ விழுந்துருவேன்.
ஓகே.
எனக்கு ஃபர்ஸ்ட்டு ஓப்பனிங்கே கன் ஷாட் நடக்கும். அதில ஸ்லிப் ஆகி கீழ விழுவேன்.
ஆ.
அது உண்மையா போட்ட உண்மையான அந்த இது கிடையாது. இவங்க செட்ல போட்டது தான் தண்ணி.
ம். ம்.
இருந்தாலும் அங்க அடிபட்டது.
ம்.
அப்பவும் கூப்பிட்டு பார்த்து என்ன ஆச்சு? ஏதாச்சுன்னுலாம் பார்த்தாரு. அதெல்லாம் சும்மா சொல்லக்கூடாது.
சரிண்ணா. Okay. Working with Vijay sir happy.
ம். Happy. working
Working with Dharani sir. ஏன்னா நான் இந்த ரீசென்ட்டா நான் ஒரு விஷயம் சொல்லிடுறேன்.
ஆ அது ரொம்ப ஆ சொல்லுங்க.
ghilli ரிலீஸ் ரீ ரிலீஸ் பார்க்கும்போது நம்ம டிவில நிறைய தடவை பார்த்திருக்கோம்.
ம்.
சன் டிவில நிறைய தடவை நான் பார்த்திருக்கேன்.
ஆமா.
ஒரு பத்து டைமுக்கு மேல பார்த்திருக்கேன்.
ம்.
ரீ ரிலீஸ் பார்க்கும்போது ஃப்ரெஷ்ஷா இருந்துச்சு படம் பார்க்கும்போது. ஒவ்வொரு சீனும் ஒரு காமெடி வருது, ஒரு ஆக்ஷன் வருது, பாட்டு வருது அப்படிங்கும்போது இன்னுமே ஆடியன்ஸ் ஃப்ரெஷ்ஷா இருக்கிறாங்க. அதுக்கான காரணம் ஃபுல்லாமே தரணி சார் தான்.
ஆமா.
அவரு கூட ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி?
அவரு கூட தான் அதான் சொல்றேனே, நெறைய இடத்துல சொன்னது தான்.
ம்.
அவர் எதிரும் புதிரும்லேருந்தே ஒர்க் ப பார்த்துட்டு இருக்கேன். அவர ஃபாலோ பண்ணிட்டு தான் வந்தேன். தில்லு, தூளு அப்படியே அவருக்கு தூள்லயே எனக்கு கிடைச்சிருக்கும்.
ம். ம், ம்.
விக்ரம் சார் கூட இருந்திருக்கும், போயிருக்கலாம். ஆனா அப்ப பார்க்கறதுக்கு ஏ சின்ன பையன் மாரி இருக்க, வேணாம் இதில வந்து உனக்கு செட் ஆகாது அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சு.
ம்.
சரி உன்ன அடுத்ததுல கூப்பிடுறேன் அப்படின்னு சொன்னாரு. சரின்னு சொல்லிட்டு போயிட்டு அவர ஃபாலோ பண்ணி ghilli குடுத்தாரு.
ம்.
ஆனா அவர் கூட ஒர்க் பண்ணும்போது எ ஒரு டென்ஷன் இருக்காது. நடிப்பு நம்ம இதுதான் பண்ண போறோம், இப்படிதான் பண்ணணும், இப்படிலாம் பண்ணணுமான்னு சொல்லி நம்ம மெனக்கெட தேவையில்ல.
ம்.
அவரே நம்மளுக்கு விஷயத்த சொல்லிடுவாரு. அவரும் நடிச்சும் காமிச்சிருவாரு. ஸோ நம்மளுக்கு ஈஸி ஆயிடும்.
ஈஸி.
போயிட்டு நம்ம நடிக்கும்போது பார்த்தீங்கன்னா, கொஞ்சம் செம்ம ஓகே பண்ணிடலாம்.
ம்.
சிங்கிள் டேக்ல அடிச்சுட்டு போயின்னே இருந்துடலாம்.
சூப்பர்ண்ணே. நான் உங்கள்ட்ட ஒரு விஷயம் கேட்கணும் என்னன்னா, ஃபோன்ல பார்த்த வால்பேப்பரே வந்து விஜய் சேதுபதி சார் கூட நீங்க இருக்க ஃபோட்டோ.
எ- எ- இந்த மாதிரி எப்படி இப்போ ஒரு ஆக்டரோட ஃபோட்டோ வந்து நம்ம மேக்ஸிமம் வைப்போம். அந்த ஜென்ரேஷன் தாண்டி வந்துட்டோம்.
ஆமா.
இப்போ ஒரு க்ளோஸ் ஃப்ரெண்டா இருந்தா தான் இதெல்லாம் நம்ம பண்ணுவோம்.
ம்.
உங்களுக்கும் அவருக்கான நட்பு?
அது எப்படி சொல்கிறது, ஒரு அண்ணன் தம்பின்ற ஒரு பாச கட்டம் தான், வேறு எதுவும் இல்லை.
ம்.
நான் ஒரு நல்ல நண்பர். அவர் கூட இருக்கவங்க எல்லாம், சுற்றி இருக்கவங்க எல்லாம் நல்ல நண்பர்கள்.
ம்.
கார்த்திக், விஜய் சேதுபதி அண்ணன், அன்பண்ணன், காளி வெங்கட், அப்படியே நிறைய சொல்லலாம்.
ம்.
அசோக், பாலா, இவங்க ரெண்டு பேரும் வந்து கார்த்தி சுப்புராஜா சாரோட அசிஸ்டன்ஸு.
ம். ஓகே.
நிறைய பேர் இருக்காங்க அங்கே சர்க்கிளில் எல்லாருமே.
ம்.
பாலான்னு சொல்லிட்டு இப்போ கேமராமேன், அவர் அசிஸ்டன்ட் கேமராமேனாக இருக்கார் அவரு.
ம்.
நிறைய பேர் எல்லாம் ஒன்றா உட்காந்துட்டு இருப்போம். ஜீவா அண்ணன், இவர் இப்போ விடாமுயற்சி எடுக்கிறார்ல டேரக்டர், அவரோட அசிஸ்டண்ட் அவர்.
ம். ம்.
அவர் அவர் நிறைய என்கிட்ட பரிமா நிறைய விஷயங்கள் சொல்லி கொடுப்பாங்க.
ஓகே. ம்.
இது இது கஷ்டப்படாத, வரும் பார்த்துக்கலாம், வாய்ப்புகள் வரும், அதெல்லாம் கஷ்டப்படாத பார்த்துக்கலாம் அப்படின்லாம் சொல்லி தட்டி கொடுத்து இது பண்ணிடுறாங்க.
ம்.
அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. விஜய் சேதுபதி அண்ணன்னா என்ன ரொம்ப பிடிக்கும். நிறைய விஷயம் ஹெல்ப் பண்ணியிருக்காரு.
ம்.
ப்ளஸ் மறந்துடக்கூடாதுல்ல,
ம். கரெக்ட்டு.
ஒருத்தவங்க உதவுறாங்கன்னும் போது உதவி செய்கிற வரைக்கும் தான் அவங்களெல்லாம் ஞாபகம். நம்மளுக்கு உதவி ஆயிடுச்சு, முடிஞ்சிச்சு, அதுக்கப்புறம் மறந்துடணும் நம்மளுக்கு அவசியம் கிடையாதுல்ல. அது பெரிய கேவலமான ஒரு இது.
ம்.
அவர் நிறைய பண்ணியிருக்கார், சினிமாவை தாண்டி நிறைய பண்ணியிருக்கார்.
ம். சரி ஓகே. இப்போ நீங்க நான் எப்படி சொல்றது? இப்போ பயங்கர க்ளோஸ் அப்படிங்கும்போது, அவர்ட்ட ஏதாச்சும் இந்த பட வாய்ப்புகள் ஏதாவது கேட்டிருக்கீங்களா?
ம். ஆ வாய்ப்புகள் நான் கேட்கறதோட அவரே சொல்லிடுவார்.
ம்.
விக்ரம் வேதாக்கு அவர் சொல்லி தான் எனக்கு அந்த இடத்துல வாய்ப்பு கிடச்சிது.
ஓகே.
சங்கத்தமிழன், அப்புறம் இன்னொரு படம் பண்ண வேண்டியது, அதில் வந்து கேரக்டர்ஸ் இல்லை, பரவாயில்ல பார்த்துக்கலான்னு.
ம். ம்.
சரி ஓகே. இப்போவும் என்கிட்ட அடுத்தது நான் பேசிட்டு தான் இருக்கேன்.
ம்.
அவரே எனக்கு நிறைய ரெக்கமெண்ட் பண்ணார். அவரே சொல்லி விடுவார், ஸ்ட்ராங்காக சொல்லுவார், யூஸ் பண்ணுங்க.
ம்.
அப்படி தான் எனக்கு வந்து கொடுத்தது விக்ரம் வேதால. ஃபஸ்ட்டு போலீஸ் கேரக்டர் மாதிரி தான் இருந்தது எனக்கு. சரி ஓகேன்னு சொல்லிட்டு இருந்தேன்.
ம்.
அதுக்கப்புறம் அப்படியே மாற்றினாங்க. அதுக்கப்புறம் அங்கே போய் ஸ்பாட்டில் போய் பார்க்கும்போது வேற ஆயிடுச்சு.
ஓகே.
அது அப்படி தான் நடந்தது எனக்கு நிறைய.
இப்போ பேசிக்கா நான் ஒரு கேரக்டர் ஆர்டிஸ்ட்டு, ஒரு சப்போர்ட்டிங் கேரக்டர் இவங்க எல்லாத்துக்குமே நடக்கிற ஒரு காமனான விஷயம் வந்து, நம்ம ஒரு சீன் நடிச்சிருவோம்.
ம்.
நம்ம ஃபேமிலி, ஃபிரெண்ட்ஸ் எல்லாத்துக்கிட்டயுமே சொல்லிருவோம். இந்த படம் நடிச்சிருக்கேன், இவ்வளோ நடிச்சிருக்கேன்லாம் சொல்லிருவோம்.
ம்.
படம் பார்க்கும்போது அதுல நம்ம வரமாட்டோம்.
அது எடிட்டிங்கில் போயிடுங்க. அது நிறைய நடந்திருக்கு.
அதுதான். அது எவ்வளவு ஒரு வலி.
அது வலிக்கும். நம்ம சொல்லிட்டு பக்கத்துல திரும்பி பார்க்கும்போது நம்மளுக்கே அழையாக வந்துடும்.
ம்.
தனியாக போய் உக்காந்து இல்லை எங்கேயாவது கிளம்பி போயிடும். கொஞ்ச நாளைக்கு யார் கண்ணிலையும் இது பண்ணாமல் அமைதியாக இருந்துட்டு அதுக்கப்புறம் திரும்பி வந்து முயற்சிகள் ஆரம்பிக்கும்.
ம்.
திருப்பி போராட்டம், அவ்வளோதான்.
ம்.
அது எல்லா படத்துலையும் நடந்திருக்கு. இந்த படம் தான்லாம் சொல்ல முடியாது.
சரி. ம். ஓகேண்ணே. இப்போ நமக்கு தொடர் வாய்ப்புகள் இல்ல அப்படிங்கிறத ஃபீல் பண்ணியிருக்கீங்களா?
ஆ ஆ நம்ம இன் நம்ம இன்னும் அதுக்காக இன்னும் முயற்சி செய்யணும், நிறைய உழைக்கணும் அப்படின்ற ஒரு மைண்ட் செட்டில் தான் போவேன்.
உங்களுடைய ம்.
கிடைக்கலையே, ஐயோ போயிடுச்சா, இனிமேல் நம்மளுக்கு ஒன்றுமே இல்லையான்ற அந்த இதுக்கு நான் இன்ன வரைக்கும் வந்ததில்லை.
ம்.
வாய்ப்புகள் அது திரும்ப திரும்ப அதுக்கு என்னென்னலாம் பண்ணணுமோ அதை பண்ணிட்டு தான் இருக்கேன்.
சூப்பர்ண்ணே. அடுத்து நீங்க பண்ண படங்கள் எல்லாத்துலயுமே வந்து ஒரு ஸ்டண்ட் பண்ற மாரி சீன்ஸ் தான் நெறைய இருக்கு. ஒரு ஃபைட் சீன் அந்த மாரி பார்க்கும்போது எனக்கு என்ன தோணுச்சுன்னா, அண்ணன் ஒரு ஸ்டண்ட் யூனியன்ல இருப்பாரோ, ஃபைட்டரோ அப்படின்லாம் எனக்கு தோணுச்சு.
இ இல்லைங்க, இல்லை இல்லை. நான் ஆக்சுவலாக நான் வந்து கூத்துப்பட்டுற ஆர்டிஸ்ட் தான். நான் நடிப்பு தான் நான் வந்தது.
ஓகே. ம்.
நான் முதல்ல வந்து வந்தவாசி, நம்ம அம்மா அப்பா ஊர் வந்து வந்தவாசி. அங்கே நம்மளுக்கு ரிலேஷன் ஒருத்தர் கூத்து கட்டி நடிக்கிறவர்.
ம்.
அவரு கூட கொஞ்சம் நிறைய விஷயங்கள் கற்றுக்கிட்டேன். அப்போ சின்னதுலேருந்து கற்றுக்கிட்டது.
ம்.
அதுக்கப்புறம் சினிமாவை பற்றி கற்றுக்கணும், நம்மளுக்கு தெரிஞ்சுக்கணும், சினிமாவுக்கு என்ன விதமாலாம் தேவைப்படும் அப்படின்றதுக்காக சரி இங்கே ஒரு கிளாஸுக்கு போயிடலாம் அப்படின்னும் போது எனக்கு விஜய் சேதுபதி தான் ரெக்கமெண்ட் பண்ணி என்னை ஒரு கிளாஸில் சேர்த்து விடுறாரு.
ம், ம். ம். ஓகே.
தேவின்றவங்க அவங்க மேடம் வந்து தேவி அவங்க பேர், தேவரிக்ஷான்னு ஒரு கூத்துப்பட்டுற ஸ்கூல்.
ம்.
அந்த ஸ்கூலில் என்னை சேர்த்து விடுறாரு. சேர்த்து விட்டு அங்கே நான் கற்றுக்கிறேன்.
ம்.
அவங்க ஒரு சில விஷயங்கள்லாம் சொல்லி கொடுத்தாங்க.
ம். ஓகே.
சொல்லி கொடுத்து இன்றைக்கி சினிமாவில் இன்னும் நல்லா பயணிக்கலான்ட்டு வந்துட்டுருக்கு.
நம்ம ghilli ரீ ரிலீஸ்க்கு வருவோம். ம்.
ஆனால் நீங்கள் நினைக்கிற மாதிரி ஸ்டண்ட்டுலாம் நான் கிடையாது.
ஆ. ஆ.
ஸ்டண்ட்டு நான் கிடையாது. எனக்கு கொடுக்குறாங்க.
ம். ம்.
ஆனால் சினிமாவில் இது மட்டும்தான், கூத்து மட்டும்தான், நம்ம நடிப்புக்கு மட்டும்தான் வரணும் இல்லை, சினிமாவில் எல்லாமே பண்ணணும்.
ம்.
ஸோ நான் ஸ்டண்ட்டுக்கும் போனேன், ஃபைட்டும் கற்றுக்கிட்டேன். போயிட்டு பாண்டியன் மாஸ்டர் கிட்ட கற்றுக்கிட்டேன்.
ம்.
கொஞ்ச நாள் அதுக்கப்புறம் எனக்கு வீடு வந்து ரொம்ப லாங்குன்றதுனால நம்ம அண்ணா நகர் டவரில் அலாவுதீன் மாஸ்டர்னு ஒருத்தர் இருக்கார், அவர்கிட்ட கற்றுக்கிட்டேன்.
ஓகே.
கற்றுக்கிட்டு அதுக்கப்புறம் தான் இதையும் பண்ண ஆரம்பித்தேன்.
ம்.
ஃபஸ்ட்டு நான் டான்ஸராகவும் வந்தேன், டான்ஸராக தான் வந்தேன்.
ம். சரி, என்னதான் இலக்கு? உங்களோட இலக்குன்னா என்ன? ஏன்னா ஸ்டண்ட் பண்றீங்க, ஃபைட்ன்னு சொல்றீங்க, ஆக்டிங்கும் பண்றீங்க.
ம்
இந்த மாரி இருக்கணும், இந்த மாரி வரணும்ன்ட்டு ஒரு ஆசை இருக்கும்ல நமக்கு.
எனக்கு என்னென்னா எல்லா ஆர்டிஸ்ட் கூடயும் நடிக்கணும், கேரக்டர் ஆர்டிஸ்டாக நடிக்கணும், பக்காவாக நடிக்கணும்.
ம்.
எனி கேரக்டர்ஸ் கொடுத்தாலும் பண்ணணும். அதில் எந்த வித இதுவும் தயக்கமோ எதுவுமே கலக்கமோ இருக்கக்கூடாது. இந்த கேரக்டர் நம்மளுக்கு கொடுத்துட்டாங்களே அப்படின்னு ஒரு சீன் கொடுத்தா கூட கரெக்டான சீனாக கொடுத்து அதை முடிச்சிடணும்.
ஓகே.
அந்த மாதிரி இருக்கணும்.
ம்.
எனக்கு அதுதான் ஆசை. இந்த இலக்கு இதோட முடிச்சிடறதுக்கு நான் வரல, தொடர்ந்துகிட்டே இருக்கணும்.
சரிண்ணா. யாரு யாருடைய படம் நடிக்க வெயிட்டிங்ல இருக்கீங்கன்னு சொல்லுங்க. ம்.
யாரோட படம் நடிக்கணும், எல்லா ஆர்டிஸ்டோட படம் நடிக்கணும்னு தான் ஆசை.
பர்ட்டிகுலரா ஒருத்தர் இருக்குமே, சின்ன வயசுல இருந்து பார்த்து வளர்ந்திருப்போம்.
சே சே அப்படிலாம் இல்லைங்க அப்படின்னு பார்த்தா நான் சின்ன வயசுலேருந்து ஆசைப்பட்ட மாதிரி நடிக்கணும்னு ஆசைப்பட்டவர் நேரில் பார்க்குறேன்.
அந்த மாரி எதுவும் இல்ல. ஓகே.
நேரில் பார்த்துட்டு போயிட்டு அவரு கூடயே நடிக்கிற ஒரு வாய்ப்பு கிடைக்குது, அவர் கூடயே நடிச்சிடறேன்.
ம்.
அவர் தான் சூப்பர் ஸ்டார்.
ஓகே. ம்.
எனக்கு என்ன இன்னும் ஒரே ஒரு குறை என்னென்னா, நிறைய ஆர்டிஸ்ட் இருக்காங்க, சூர்யா சார் சொல்லலாம், கார்த்தி சார், சிம்பு சார், எல்லாரு கூடயும் நடிக்கணும்னு ஆசை.
ஆ. ம்.
எனக்கு என்னென்னா உலகநாயகன் கூட நடிக்கணுன்ற ஒரு ஆசை நிறைய நாள் இருக்குது.
ஏன் பர்ட்டிகுலரா அவரு?
ஆ அவர் என்னங்க, என்ன இவ்வளோ பெரிய நடிகைங்க, என்னங்க பர்டிகுலர் அவர்கிட்ட போனால் நம்மளுக்கு கற்றுக்கலாம் இல்லைங்களா?
ம். ம்.
அதுக்கு தான், வேறு எது.
சரிண்ணே. ரைட்டு. இப்போ படம் பார்க்கும்போது ஒருத்தரும் கூட சீட்ல உட்காரல பாட்டு எல்லாத்துக்கும்.
ம் ஆ
எல்லாருமே தியேட்டர் இருந்துச்சு ஆடிட்டு இருக்காங்க.
ஆமாம்
டிக்கெட்டும் வந்து ஹவுஸ்ஃபுல்லா போகுது.
ஆமாம்.
இது யாராவது எதிர்பார்த்தாங்களா? உங்க டீம்குள்ள எல்லாம் பேசுனீங்களா? ghilli டீம்லலாம்?
கடவுள் சத்தியமாக நான் எதிர்பார்க்கலைங்க. நான் தான் சொல்கிறேனே, நான் எதிர்பார்க்காததெல்லாம் அங்கே நடந்தது.
ம்.
நான் இவ்வளோ படம், நிறைய படம் ரீ ரிலீஸ் பண்ணியிருக்காங்க.
ஆமா.
ஆனால் இவ்வளோ இது வந்து ஆகுன்றது நான் யாருக்குமே நான் இன்ன வரைக்கும் நானும் பார்க்கல.
ம். யாருக்கு இல்ல.
என்னங்க ஸ்டேஜ் மேலே ஏறி டான்ஸ், ஸ்க்ரீனாண்ட போய் டான்ஸ் ஆடிட்டு இருக்காங்க, பொண்ணுங்க ஆடிட்டு இருக்குதுங்க.
பொண்ணுங்க ஆடுறாங்க.
அதை பார்க்கும்போது ஆ அதெல்லாம் பார்க்கும்போது என்ன இது அப்படின்ற மாதிரி ஆயிடுச்சு.
சேலைல போட்டுக்கலாம் ஆடுவாங்க. ம்.
நம்ம இன்ன வரைக்கும் நிறைய படம் பார்த்துருக்கோம், லேடிஸ்லாம் கேர்ள்ஸ்லாம் எழுந்து ஆடி நான் பார்த்ததில்ல.
ம். ம். ஆமா. ம்.
இதை பார்க்கும்போது வேறையாக தோணுச்சு.
ஓகே. மறுபடியும் ஒரு விஜய் சார் கூட படம். இந்த மாரி ஒரு ரோலு.
கண்டிப்பாக பண்ணுவேன்.
ம். நாங்க வெயிட்டிங்.
நான் எப்போ வேணாலும். அது பண்ணணும்னு தான் எனக்கு ரொம்ப நாள் ஆசை அவர்கிட்ட.
ம். ஆனா இப்போ உங்க கூட இன்டர்வியூ பண்றது என்ன, நான் வந்து ரெகுலரா வந்து இப்போ ஒரு படம் ரிலீஸ் ஆகும். வாரத்துல ஒரு படம் ரிலீஸ் ஆகும். அந்த குழுவினர் கூட வந்து ஒரு இன்டர்வியூ பண்ணுவோம்.
ஆமாம்,
அது வந்து ஒரு வேற விஷயமா இருந்துச்சு.
ஓகே.
ஒரு இருபது வருஷம் முன்னாடி வந்த படத்துக்கு இப்போ ஒரு இன்டர்வியூ போறதுங்கிறது ஸ்பெஷலா இருக்கு.
எனக்கே அதுதாங்க தெரியல, எனக்கே அதான் தெரியல. என்ன என்ன அதுவும் இல்லாமல் அந்த படத்தை பார்த்துட்டு ஞாபகம் வச்சு நீங்களாம் கூப்பிட்டு என்னை இன்டர்வியூ பண்ணுறீங்களா, அவங்களாம் ரொம்ப நன்றி சொல்லணும்.
ம். ம்.
நான் மறக்காமல் பார்த்து கூப்பிட்டு பண்ணுறது அது ஒரு பெரிய விஷயங்க.
சரி.
அது இவங்கெல்லாம் எது கூப்பிடணும், முக்கியமான ஆட்களை எடுத்துகிட்டு போயிடலாம் அப்படின்னு கூட நினைப்பாங்க.
ம். ம்.
இருபது வருஷம் முன்னாடி நடந்தது இப்போ உட்கார வச்சு பேசுறது எவ்வளோ பெரிய விஷயம்.
ஆமாண்ணே. எங்களுக்கு வந்து ஸ்பெஷல் ப்ளஷர்ண்ணே உங்க கூட எடுக்கிறது.
ஓகே,
நீங்க வந்து எங்களுடைய ஆசையை வந்து நீங்க வந்து நிறைய படங்கள் நடிக்கணும்.
நன்றிங்க.
விஜய் சார் கூடயும் மறுபடியும் அகைன் வரணும். அந்த டயலாக் பஞ்ச் டயலாக்லாம் மறுபடியும் பேசி மாஸ் பண்ணணும் அப்படிங்கிறது தான்.
அதெல்லாம் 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 பண்ணணும் தான் எனக்கு ஆசை.
நீங்க சொன்ன மாதிரி உலகநாயகன் சார் கூடயும் ஒரு படம்.
ஐயோ, அது கிடச்சுன்னா காட் கிஃப்ட்ன்ற மாதிரி கிடச்சிட்டு பண்ணிவிடுவேன் அவர் கூட என்னைக்கு கேரக்டராக இருந்தாலும்.
சரிண்ணே. ஓகே. இது வந்து ஒரு ஹாப்பியான ஒரு இன்டர்வியூண்ணே. ஒரு டுவெண்ட்டி இயர்ஸ் முன்னாடி அந்த படத்துக்கு இப்போ ஒரு இன்டர்வியூ எனக்கு ரொம்பவே ஸ்பெஷல்.
ஓகே ஓகே. ஏன் உங்களுக்கு ஹாப்பியாக இருக்குன்னு சொல்றீங்க, அதை விட எனக்கு தான் ரொம்ப ஹாப்பி. நீங்கள்லாம் கூப்பிட்டு என்னை இன்டர்வியூ பண்ணுறது திரும்ப திரும்ப சொல்கிறது தான்.
ம்.
அதெல்லாம் ரொம்ப சந்தோஷம் எங்களெல்லாம் கூப்பிட்டு.
நீங்க ஒரு இன்டர்வியூ நான் பார்த்தேன்.
ம்
என்ன சொல்லியிருந்தீங்கன்னா, இப்ப நீங்க கூப்பிட்டு எடுக்கிறது ஹாப்பி. நீங்க கூப்பிடுறதுனால என்ன மக்கள் பார்க்கறாங்க அப்படின்னீங்க.
ஆமாங்க. இப்போ இது மூலியமா நான் திரும்ப வந்து எல்லார்கிட்டையும் ப்ரமோட் ஆகுறேன்.
ம். ம்.
பார்க்குறாங்க மக்கள் மட்டும் பார்க்கல, சினிமா ஆட்கள் நிறைய பேர் பார்க்குறாங்க, டைரக்டர்ஸ் பார்ப்பாங்க. ஓ, திரும்ப ஏதாவது ஒன்று அவங்களுக்கு தோணும் இல்லைங்களா?
ம். கண்டிப்பா.
எனக்கு இது மூலியமா உங்கள் மூலியமா எனக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்குதுன்னு தான் நான் சந்தோஷப்படுறேன். எல்லாம் அதுதான் சொல்கிறேன், உங்களுக்குலாம் பெரிய நன்றி சொல்லணும்.
ம்.
எனக்கு உங்கள் மூலியமாவும் நிறைய வாய்ப்பு இல்லை.
ம்.
உங்கள் சேனல்ஸை ஃபாலோ பண்ணுறவங்க இருப்பாங்க, டைரக்டர்ஸ் பார்ப்பாங்க, நிறைய ஆடியன்ஸ் பார்த்து என்ன இது பண்ணுவாங்க.
ம்.
எல்லாம் நடக்கும், சந்தோஷம் தான் பண்ணணும்.
அதுல ஃபுல் படம் இருக்கும்போது ஏதாவது பர்ட்டிகுலரா ஒரு டயலாக் ஃபேவரட் அப்படின்னு நினைக்கிற டயலாக் பத்தி
நானே பேசியிருப்பேனுங்க. அதுதான் கொக்கர கொக்கர சா சாங் வரும் இல்லைங்களா?
ம்.
அப்போது அந்த பா பாட்டு முடியும் போது என் பக்கத்தில் நந்தா சரவணன் இருப்பார்.
ம்.
அவர் சொல்லுவார், அவர் கேட்பார் இல்லைங்களா, யாரா அந்த பொண்ணு அப்படின்ற மாதிரி கேட்கும்போது நான் அப்படியே திரும்பிட்டு யாரோ அவங்க சொந்தக்கார பொண்ணாக இருக்கும்னு காட்டுவேனே.
ம்.
அதுவே பார்த்துட்டு சொன்னாங்க, என்னடா இவ்வளோ கேஷுவலாக.
ம்.
அது நைட்டு டக்குன்னு எடுத்த ஷாட், அது எதிர்பார்க்கவே இல்லை.
ஓ!
வாங்க வாங்க உட்காருங்க அப்படின்னு சொல்லி இது பண்ணி எடுத்த ஷாட்டு. அதே மாதிரி த்ரிஷா மேடமை ஃபாலோ பண்ணி போகிறது, அது நிறைய இடத்துல கேட்பாங்க. அது அதெல்லாம் நானாக ஓனாக பண்ணது தான்.
ம்.
அதெல்லாம் ரொம்ப பிடிக்கும் எனக்கு.
நம்ம ghilliன்னு சொல்லும்போது விஜய் சார், த்ரிஷா மேடம் இவங்க எல்லாத்தையுமே தாண்டி ஒருத்தர் இருக்காரு.
ம்.
முத்துப்பாண்டி.
ஐயோப்பா,
நீங்க தியேட்டர்ல பாத்தீங்கன்னா ஒரு வர சீன் எல்லாத்துக்கும் விசில் பறக்குது.
ஐயோ
எல்லாம் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. ஹாய் செல்லம் அப்படின்னு சொல்றேன்.
ஹாய் செல்லம் அப்படின்னாலே போச்சு, முடிஞ்சிச்சு. அங்கே தேட்டரில் ஃபுல் கிளாப்ஸ் அவர் தான்.
ம்.
பக்கத்தில் நிற்கிறவங்களை யாருமே பார்க்கல, அவர் தான் பார்த்துட்டு இருக்காங்க. ஐயோப்பா,
அது அப்புறம் ஏய் அதெல்லாம் நீ பேசக்கூடாது. அதே ஏன் பேசுற?
அதெல்லாம் பேசுறேன், ஏன் பேசுற நீ, அதெல்லாம் நீ பேசவே கூடாது அப்படின்னு. அதெல்லாம் இங்கே நடந்ததுங்க, மயிலாப்பூரில் நடந்தது.
ம்.
ஒரு நாள் நைட் ஷூட்டு.
ம்.
நாங்களாம் பைக்கில் வருவோம். அந்த அப்போ பார்த்தீங்கன்னா போலீஸ் அவங்க வீட்டு உள்ள ஏறுவாங்க இல்லைங்களா, போவாங்களே வீட்டு உள்ளே போவாங்க இல்லையா பிரகாஷ் ராஜ் சார்.
ம், ம்.
அங்கே டைலாக் பேசுவாங்க. அவங்க அப்பாவும் அதான் விஜய் சார் அப்பாவும் அப்பா கேரக்டர் பண்ணியிருப்பார் அவர், ஆசிஷ் வித்யார்த்தி சாரும் இவரும் பேசுவாங்க இல்லையா.
ம். ம்.
அது பார்த்தீங்கன்னா ஒரு பக்கமும் ஒன்றரை பக்கமும் டைலாக். நைட்டு கரெக்டாக ஒம்பது மணிக்கு வந்தார், பத்தரை மணிக்கெலாம் முடிச்சிட்டாரு டைலாகை பேசி.
டப்பு டப்புன்னு அடிச்சாருங்க மனுஷன். பார்க்கும்போது என்ன பக்கத்துல இருந்து பார்க்குறேன், என்னடா அப்படின்னு, இதெல்லாம் நம்மலாம் பண்ணுவோமா அப்படின்ற ஒரு யோசனைக்கே வந்துட்டேன்.
Single take. ஆ. ம். வெயிட்டிங்ண்ணே. படம் பார்க்கும்போது முத்துப்பாண்டி கோட்டடி அப்படிம்பா.
ஆ சிங்கிள் டேக்குங்க, சிங்கிள் டைலாக்கே மேட்டல, சிங்கிள் டேக் சிங்கிள் டைலாக் கொடுத்தா அது எந்த மாடுலேஷனில் பண்ணால் எந்த இதில் பண்ணால் எப்படி ரீச் ஆகுன்றது முதல் கொண்டு அவருக்கு பண்ண சூப்பராக ஒரு கணக்கில் தான் அதெல்லாம்.
ஒரே சிங்கிள் டயலாக் தான். டேக் அதிருது. ம். ஓகே. அவரு பண்ண டயலாக்ஸ்ல ஏதாவது உங்களுக்கு ஃபேவரைட் இருக்கா?
அதாங்க ஹாய் செல்லம் அதை விடுவாங்க. அப்படியே கிட்ட போயிட்டு I love you அப்படின்னா தெரியுங்களா?
ம். <laughs>
எல்லாம் அப்பா என்னடா மனுஷன் இது.
அ அதை தாண்டி நீங்க அந்த ஃபர்ஸ்ட் சீன்ல வந்துட்டு கண்ணாடி போட்டு கண்ணாடி போட்டு சிரிப்பாரு பார்த்தீங்களா ஒரு மாரி.
ஆ
இப்படி ஒரு மாரி சிரிப்பாரு.
அதை போட்டு கண்ணாடி போட்டு அடி ஒரு மதுரை வீரன் தானே அப்படின்ட்டு போவா தெரியுங்களா?
ம். ம். ம்.
அதெல்லாம் செம்மையா இருக்கும் அவருது, செம்ம அனுபவம் அதெல்லாம்.
ஆமாண்ணே. முத்துப்பாண்டிக்கு தனி ஃபேன்ஸ் கிளப்பே இருக்காங்க. ghilli படத்துல இருந்து.
ஆ ஆ
பொண்ணுங்க எல்லாம் என்ஜாய் பண்றாங்க. த்ரிஷா கழுத்துல கத்தி அதுக்கு என்ஜாய் பண்றாங்க.
அவர் வந்த ஏன் பார்த்தீங்கன்னா ஒரிஜினல் இவ்வளோ சின்சியராலாம் ஒருத்தர் லவ் பண்ணுவானா அப்படின்ற மாதிரியே இருக்கும்.
ஆமா. அதேதான். இப்போ விஜய் சார் லவ் தாண்டி முத்துப்பாண்டி லவ் தான் ட்ரெண்ட் ஆயிட்டு இருக்கு.
ஆ ஆமா, ஏ இவ்வளோ இதுவா இப்படிலாம் ஒருத்தன் நம்மள இப்படிலாம் ரசிப்பானா லவ் பண்ணுவானா அப்படின்ற மாதிரி ஆயிடுச்சு.
முத்துப்பாண்டி தான்டா ரியல் லவ்வர். ம். ஓகேண்ணா. இனி பெரிய பெரிய வாய்ப்புகள் வரணும். நீங்க இனி பெரிய பெரிய ஸ்டேஜஸ் போகணும்ண்ணா. எங்க டீம் சார்பா வாழ்த்துக்கள்.
நன்றி, ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி.
நன்றிண்ணா. Thanks for the interview.
Thanks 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 தேங்க்ஸ்பா, thank you.
Thank யூண்ணா.